ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேஷ ராசிக்கான வீடியோ. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரலும் ராசிக்கு 9ஆம் இடமான தனுசு வீட்டில் வீற்றிருக்கிறார். அந்த 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசியிலேயே உட்காந்துருக்கார். அப்போ இந்த மாதத்தின் தொடக்கத்தில் முதல் 5 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட ராசிநாதன் உங்களோட ராசிநாதனும் ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனா யோகத்தில் உட்காந்துருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த முதல் 5 நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். அந்த 5 நாட்களுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ செவ்வாய் பகவான் மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உச்சபலம் அடைகிறார் அப்படின்ற விதிங்க. ஆட்சியை காட்டிலும் உச்சத்துக்கு பன்மடங்கு பலன் அதிகம்னு விதிங்க. அப்போ 4 பங்கு அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வலிமையை அதிகரிக்கக்கூடிய அமைப்புகளில் உங்கள் ராசிநாதன் இருந்துட்டு இருக்கார். ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேங்க, என்னோட வித்தையின் அடிப்படையில் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது கடந்த ஒரு 2 வருட காலகட்டங்கள் வாழ்க்கையில் ஒரு சொல்லனா துயரங்கள், நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியாத ஒரு அமைப்புகள், மன விரக்தி, பொருளாதார நெருக்கடிகள், கடன்கள் சூழக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத அமைப்புகள், குடும்பத்தில் மன கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களானது உருவெடுத்துருச்சு அப்படின்ற விதிங்க. கடந்த ஒரு லாஸ்ட்டு 2 வருஷ காலத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ இந்த ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு யோகங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்னாக்கா உங்கள் ராசியிலேருந்து ராகு பகவானும் பயிற்சி ஆகிட்டார். 7ஆம் இடத்துல இருந்த கேது பகவானும் கடந்த 2023 அக்டோபர்லேயே பயிற்சி ஆகிட்டார். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி என்னைக்கு நடந்ததோ அந்த நேர காலகட்டத்திலேருந்தே உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் தன்னோட ராசிநாதன் என்னைக்கு வலுப்பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதோ அன்னைக்கு தான் அனைத்து வித யோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்ற விதிங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்த்த கஷ்ட நஷ்டங்களுக்கு ராசிநாதன் உச்சபலம் பெறக்கூடிய காலகட்டம் பிப்ரவரி 5ஆம் தேதிங்க. அப்போ பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அந்த வீட்டதிபதியும் ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார் லாபஸ்தானத்தில். அப்போ என்னோட கணிப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற அந்த பிப்ரவரி மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேசராசிக்காரர்கள் வந்துட்டுருங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். வெகு நாட்களாக வீட்டில் ஒரு தடைபட்டிருந்த ஒரு சுபகாரியங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் நடைபெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் வீடு முனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு முனை வாசல் கட்டக்கூடிய யோகங்களும் உருவாகுன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே ஒரு அக்கறை எடுக்கக்கூடிய காலகட்டங்களும் உருவாகும்.
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்து படிச்சுட்டு இருக்கேன் சார், கடந்த ஒரு 3 வருட காலமாக படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் எந்த விதத்துலையும் எனக்கு ஒரு வாய்ப்புகள் தரல, கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு 5 9ஆம் அதிபதி, 5ஆம் இடத்த விதி 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் 2 பேரும் ஒரு ஒரு சேரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசு உத்தியோக வாய்ப்புகள் வீட்டை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் அரசு உத்தியோகத்துக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாத காலகட்டம் அந்த அரசாங்கத்தின் மூலிமா ஆதரவுகளும் அரசாங்கத்தின் மூலிமா நல்ல ஒரு செய்திகளும் பெறக்கூடிய காலகட்டங்களானது உருவாகுதுன்றீங்க. அப்போ உங்கள் ராசிநாதன் இந்த மாதத்தில் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறதுனால கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த மாத காலகட்டத்தில் வெகு நாட்களாக எனக்கு திருமணமே நடக்காது அப்படின்னு எண்ணி காத்திருந்த நபர்கள் கூட திருமண யோகங்கள் கூடி வரும். குழந்தை பேரே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு குழந்தை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருந்துட்டுருக்கு. குடும்ப ஒற்றுமை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த நேர காலகட்டத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து உங்களோட குலதெய்வத்தை போய் சந்திச்சுட்டு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குங்க. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவுக்கு யோகமான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமான சூழல்களை ஏற்படுத்தி தருங்க. அப்போ குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது புத்திர காரகன் சொல்லக்கூடிய கிரகம், புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கனால வெகு நாட்களாக சார் 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு சார் திருமணமாகி குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார கம்பல்சரி உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியானது 2023 அக்டோபர் நடந்ததுனால இந்த ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு யோகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கார். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான ஒரு காலகட்டம் இருந்துட்டு இருக்கு. 6ஆம் இடத்துல இந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டமும் இந்த மாதத்தில் உருவாகுங்க. அப்போ தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்களும் தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா பன்மடங்கு லாபங்களுக்கு பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் தனக்கு 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். உண்மையிலேயே சொல்ல வரேங்க, இதுக்கு முன்பாக 10ஆம் இடத்தில் இந்த சனி பகவான் உட்காந்து கர்மஸ்தானத்தில் உட்காந்து உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில அசம்பாவிதங்கள், அதாவது கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் கூட பங்காளி உறவுகள் ஏற்பட்டிருக்கணும். ஏன்னா 10இல் சனி இருக்கும் காலகட்டத்தில் கர்ம, ஏன்னா 10இல் சனி இருந்தால் அது கர்ம சனி அப்படின்றீங்க. அந்த அமைப்புகள் 2023 டிசம்பர் 20ஓடு முடிஞ்சு போனதுனால இனிமேலுக்கு உங்களோட குடும்பத்தில் எதுவும் அசுபகாரியங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பட்டமரம் தொழில்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுங்க. அப்போ இந்த நேரத்துலேருந்து முயற்சி எடுங்க. இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாப சனி அப்படின்ற விதிங்க. இந்த லாப சனின்றது 2024 25 இந்த 2 வருட காலகட்டங்கள் இருந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாக உழைச்சி உழைச்சி ஒரு நாள் காசுக்கு மிச்சம் இல்லையே அப்படின்னு சொல்கிற நபர்களுக்கு நீங்கள் உழைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வருமானங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன்கள் அதிகமாக இருக்கே சார், கடன்கள் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடன்கள் குறையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. எவ்வளோ கடனாக இருந்தாலும் அடைப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தினால உயர்வுகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். செய்தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், வியாபாரம் செய்திருக்கக்கூடிய நபர்கள் வியாபார வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்பாக விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னதான் உழைச்சி சம்பாதிச்சாலும் முதலீடு போட்டாலும் அது அந்த அளவுக்கு விவசாயத்தில் வருமானம் வரலையேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இன்றைய இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு 2 வருட காலகட்டத்துக்கு விவசாயத்தில் ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற ஏப்ரல் 30 வரலும் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வந்து ஓரளவுக்கு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். கல்வித்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு அக்கறை எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். திருமண யோகங்கள் இந்த மாதத்தில் உருவாகுதுங்க. யோசிக்காமல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்தோன்னா தள்ளி விடாமல் இந்த நேரத்தில் திருமணத்தை பண்ணிக்கிறது உங்களோட அறிவின் திறமைன்ற விதிங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வலுப்பெற்று உட்கார்ந்துருக்கனால செவ்வாயின் அம்சமான முருகப்பெருமானுங்க. அப்போ முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் விளைவாக இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.